கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் சாபுதீன.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ம் தேர்தல் ஆரம்பிச்சிருச்சு. எப்போயுமே வந்து தமிழ்நாட்டு தேர்தல் வரலாற்றில் வந்து ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி தேர்தல் பணிகள் ஆரம்பிப்பாங்க.
ஆமாம்
ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக வேண்டி பத்து மாதத்துக்கு முன்னாடியே அத்துணை போட்டிகளும் களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க, போட்டியாளர்களும்.
ஆமாம்.
இப்போ வந்து செந்தமிழன் சீமான் அண்ணன் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய தேர்தலை இரண்டு முனையாக கொண்டு போகிறாரு. நாட்டை நாக்க நாசமாக்கிய திராவிடமா, இந்த நாட்டை காப்பாற்ற போகின்ற தமிழ் தேசியமா அப்படின்னு ரெண்டு முனையில கொண்டு போறாரு. ஊடகங்கள் வந்து சீமான் அவர்களை ஒதுக்கிட்டு மூன்று அணி மும்முனை போட்டி அப்படின்னு ஒரு பக்கம் கொண்டு போறாங்க. ஒரு சில ஊடகங்கள் நான்கு முனை போட்டி தான், சீமான் அவர்களையும் களத்துல சேர்த்து தான் கொண்டு போறாங்க. இன்னொரு பக்கம் புதிதாக கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, டிஎம்கேவா தாவேக்காவா இதுதான் தேர்தலில் வந்து சம ச சந்திக்க போகுது அப்படின்னு அவரு இரண்டு முனையாக கொண்டு போறாரு. இப்ப நம்ம முதல்ல நம்ம திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற முதல் முனையை பத்தி பேசிடுவோம். அதை பற்றி உங்களுடைய பார்வை என்னென்ன?
இப்போ உள்ள அரசியல் நிகழ்வுல எல்லாமே எல்லாருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் வியூகங்களை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா.
ஆரம்பிச்சா இதில் ஆளும் கட்சி வந்து அந்த தேர்தல் வியூகத்தை அவங்களோட பண பலம் அதிகார பலத்தை பக்கம் ஒரு பக்கம் கொண்டுட்டு ஒரு செட் பண்ணுறாங்க.
ம்
அப்போ இப்போதைக்கு ஒரு நிலவரப்படி பார்த்தோம்னு சொன்னால் உரிய முறைப்படி ஒரு தேர்தல் அரசு அங்கீகார முறைப்படி அப்படி பார்த்தோம்னு சொன்னால் மூணு முனை தான் வரணும்.
ம் ம்
சரியா? அந்த மூணு முனையை இப்போ அண்ணன் இரு முனையை ஆக்குறாங்க அப்படின்னு சொன்னால்
ம்
திராவிட அந்த சொல்லாடலை பயன்படுத்தி வள வந்த வளர்ற வரக்கூடிய கட்சிகள் ஒரு நேர்கோட்டிலையும்
ம் அதாவது திராவிடம்னு வர்ற திராவிடம் போட்ட குட்டி கிட்டி எல்லாத்தையும் ஒரே அணியில சேர்த்துறாரு.
சேர்த்து ஒரே ஒரே நேர்கோட்டிலையும்,
அசல்ல அண்ணன் செய்யறதுதான் ஓர் அணியில் தமிழ்நாடு.
ஆமாம், ஓரணி தமிழ்நாடு மாதிரி அவங்க அண்ணன் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தமிழ் தேசியம் ஒரு அணியில் அப்படின்றாங்க.
ம் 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 ஓரணியில் தமிழ் தேசியம்.
இப்போ தமிழ் ஆமாம் தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரே கட்சி தமிழ்நாடு இருக்குதுன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்குதுன்னு சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குது.
ம் நாம் தமிழர் கட்சி தான். ஆமா.
ஆனால் திராவிடம் பேசுகிற கட்சிகள் பல இருக்குது.
ம் இருக்குது.
சரியா?
ம்
அப்போ அந்த திராவிடம் பேசக்கூடிய கட்சிகள் எல்லாமே இருபக்க கூட்டணியில இருக்குது.
ம் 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 ம்
திமுக அண்ணா திமுக இருக்குது. இப்போ தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும் இருக்குது.
ம்
இப்போ இந்த போட்டியில வந்து தாவகாவுக்கு என்னுடைய கருத்துப்படி எடுத்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம் ம்
அது ஒரு முனையாவோ அல்லது ஒரு கட்சியாவோ நம்ம எடுத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற பொருட்படுத்த அவசியம் இல்லை அப்படி என்னுடைய கருத்து.
பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க. திரு கமலஹாசன் அவர்களை கம்பேர் பண்ணி பார்க்குற மாரி.
இல்லை, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்துட்டு போயிட்டாங்க.
ஆமா.
அதான் போன தடவை சொன்ன சுவாஜி.
இல்ல அந்த பட்டியல்ல தான் இவரையும் பார்க்குறீங்கங்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் எப்படின்னு சொன்னால், விஜய் வந்து திமுகவுடைய ஒரு அசைன்மெண்ட் கட்சி மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ம். திமுகவினுடைய பி டீம்னு
பிடிஎம் மாதிரி வருது. ஏன் ஏன் அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு வந்து போன தேர்தலில் வந்து இதே மாதிரி கமலஹாசன் தனிச்சு நிற்கும் போது அஞ்சு சதவீத வாக்கு பிரித்தார்.
நெறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க. ம். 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 அஞ்சு சதவீதமா ரெண்டு சதவீதமாண்ணே?
அஞ்சு சதவீதம்
அப்படியா? சரியா நினைவில்ல. ஆ சரி.
அஞ்சு சதவீத வாக்குகளை பிரித்தார்.
ம்.
அஞ்சு சதவீத வாக்குகளை நம்ம வந்து இப்போ ஆறு பிரிச்சு வாங்கினோம், அவர் அஞ்சு சதவீதம் பிரிச்சு வாங்கினார்.
ம், ம். ம், ம், ம்.
ஆனால் அப்போ அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் அந்த தோ இடைவெளி காரணம் வந்து ஒரு மூணு சதவீத வாக்கு தான்.
ஓ!
அந்த மூணு சதவீத வாக்கத்தை என்ன செஞ்சாருன்னா மொத்தமாக கமலஹாசன் ஆளுமையில பிரிச்சுட்டு போயிட்டார்.
ம்.
அப்போ தானாகவே வந்து திமுக ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
அதே மாதிரி அந்த உடைய யுக்தியை பயன்படுத்தி
அதாவது ஒ ஒரு நிமிஷம் குறுக்கிடுறதுக்கு ச மன்னிச்சுக்கிறேங்க. இது கமலஹாசன் எடுத்த அந்த அஞ்சு சதவீத ஓட்டு ஒருவேளை டிஎம்கேக்கு போகாம ஏடிஎம்கேக்கு போயிருந்தா ஏடிஎம்கே ஆட்சி அமைச்சிருக்கும். அப்படிதானே சொல்ல வர்றீங்க?
கண்டிப்பா ஆமா
இல்ல ஒருவேளை அந்த கமலஹாசனுடைய வாக்கு டிடிவி தினகரன் அவர்களுடைய வாக்கு சீமான் அவர்களுக்கு போயிருந்தா சீமான் கிட்டத்தட்ட ஒரு கணிசமான வளர்ச்சி அடைஞ்சிருப்பாரு.
ஆமா பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் வந்திருக்கும்,
அப்போ வந்து கமலஹாசன் ஓட்டை பிரிச்சதுனாலதான் குறைந்த சதவீதத்துல திமுக ஆட்சி அமைச்சிருச்சு.
ஆட்சி அமைக்க முடியுது.
ஆ சரி, புரியுது.
புரியுதா?
ம்.
அப்ப அவங்க கமலஹாசன் போட்ட சினிமா துறையில போட்ட வேடமும் அரசியல் துறைக்கு போட்ட வேடமும் அவரு கொஞ்சம் எடுபட்டுருச்சு.
ம். ம். ம்.
அப்போ எடுபட்ட உடனே ஏன்னா கமலஹாசன் வந்து திமுகவை பல முனையில விமர்சனப்படுத்திக்காரு.
ம்.
ஆனா உடனே அடுத்த கூட்டணிக்கு அவர் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்ப ஏற்கனவே ஏதோ திட்டமிட்டதுனால டார்ச் லைட்டு,
ம். அந்த இது ஸ்டாலின் அவர்களுடைய குரலை கேட்ட உடனே தான் கோவத்துல அந்த டார்ச் லைட் தூக்கி அடிப்பார் அவரு.
ஆமா டார்ச் அடிப்பாரு.
<laughs>
இதே வந்து விஜய் பேசக்கூடிய வசனத்தை அவர் ஊழல் ஒழிப்போம், குடும்ப ஆட்சி, இந்த வசனங்கள்லாம் பேசினார்.
ஆ. ம். ஆமா, ஆமா.
ஏற்கனவே ட்ரையல் பார்த்து கமலஹாசனுக்கு ட்ரையல் பார்த்து வெற்றியாகி திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு.
ம். ஆ.
இப்போ அடுத்து இந்த ட்ரையலை ரெண்டாவது ட்ரையலை வந்து என்ன செய்யறாங்கன்னா அசலாக நடைமுறைப்படுத்துறாங்க.
அதே ஃபார்முலாவை திரு விஜய் அவர்களை வைத்து மீண்டும் ஆட்சி அமைச்சு விடலாம்னு திமுக திட்டம் போடுது.
திட்டம் போடுது.
அதுதானே சொல்ல வர்றீங்க? ஆ சரி.
ஆமா, திமுக திட்டம் போடுது.
ம்.
அது எப்படி எந்த அடிப்படையில் நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, திமுகவுடைய சொந்தக்கார நிறுவனம் சன் டிவி ஒன்று, அது எப்பவுமே திமுகவுக்கு ஆதரவு கூடிய டிவி.
ம். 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 ஆமா.
இந்த டிவியில வந்து எந்த கட்சியுமே பேரை சொல்லி முன்னிறுத்த மாட்டாங்க.
ஆ.
அண்ணன் சீமானே வந்து எட்டு சதவீதம் வாங்கி அங்கீகாரம் பட்டாலுமே அவங்க காட்ட மாட்டாங்க, வந்து இதுக்கு கொண்டு வர மாட்டாங்க, டிபேட்டுக்கோ அது பேட்டிக்கு எதுக்கோ கொண்டு வர மாட்டாங்க.
ம். அவ்வளவு சீக்கிரத்துல காட்ட மாட்டாங்க. ம். ம், ம். ம், ம். ம்.
ஆனால் விஜய் அவங்க முன்னிறுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ ஏதோ ஒரு அஜெண்டா காரணம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க.
ம். ம். ஆ, ஆ.
இப்போ அவங்கள அது எப்படி செட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், விஜய் வந்து சீமானை நகர்த்திட்டு கடத்திட்டு விஜயை மூன்றாவது அணி மாதிரி காட்டுறாங்க.
ம். ம். எடுத்து கொண்டு வர்றாங்க.
காட்ட வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
ஏற்கனவே பல பதினாலு வருஷம் களத்தில் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இருக்குது.
ம். எட்டு சதவீத வாக்கும் வச்சிருக்கு.
தேர்தல் தேர்தல் அரசு அங்கீகாரம் பெற்ற தேர்தல் துறை அங்கீகாரப்பட்ட ஒரு கட்சி இருக்குது.
ஆமா, ஆமா.
அப்போ அதையும் களத்துக்கு கொண்டுட்டு வந்தது முறை, ஒரு இதை கொண்டுட்டு வரதான்
ம், ம். ஒரு போட்டியாளர்னா சக போட்டியாளர்களையும் களத்தை நிப்பாட்டி வச்சு பாக்குறது தான் ஜனநாயகம்ங்கிறது.
முறை. இப்போதைக்கு வந்து உள்ள தரவுகள் படி மூன்றாவது பெரிய கட்சின்னா நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்குது.
ம். ஆமா, ஆமா. ம்.
அப்போ அந்த கட்சியை புறந்தள்ளிட்டு விஜய் அவங்க முன்னிறுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன காரணம்?
ம். ம், ம்.
ஏதாவது எந்த விதமான ஒரு தரவுகளும் இல்லை, முகாந்திரம் இல்லை.
ம். ஒரு முகாந்திரமும் இல்ல. ம்.
அவர் தலைவர் ஸ்தானத்துக்கே ஒரு தகுதி இல்லாமல் இருக்கார்.
ஆமா, ஆமா.
ஏண்டா
அதான் அண்ணன் கேட்பாங்க, சீமான் அண்ணன். நடிக்கின்ற ஒரு தே- ஒரு நடிக்கின்ற ஒரு ஒன்னு ஒண்ணு மட்டுமே இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதின்னு நீங்க நம்புனீங்க அப்படின்னா, இது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம்னு அண்ணன் கேட்பாங்க. அந்த திரு விஜய் அவர்கள்ட்ட நடிப்புங்கிற புகழை தவிர வேற என்ன இருக்குது இந்த நாட்டை ஆளுவதற்கு? ம்.
இப்போ அதை அவர்கிட்ட ஒரு ஒன்றுமே இல்லை.
ம், ம்.
இப்போ இவங்க எல்லாரும் என்ன என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த இது வந்து சன் டிவி அது சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த சன் டிவி நிகழ்ச்சியில் அந்த ஊடகவியலாளர் குணசேகரன் வந்து அதே பாணியத்தை கடைபிடிக்கிறார்.
ம். ம். ம்.
எப்படின்னா, ஒட்டு டிஜிட்டலில் உள்ள நாம் தமிழர் கட்சி நம்ம இந்த களத்துக்கு கொண்டு வரக்கூடாது, ஆனால் விஜயை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு செய்தி தகவல் சொல்கிறார்.
ம். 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 அதுக்கு ஒரு காரணம் ஒண்ணு சொல்றாரு, கவனிச்சீங்களா? விஜய் வந்து என் தலைமையில கூட்டணி அமைப்பேன்கிறாரு. அதான் ஒரு காரணம். திமுக கூட்டணி ஒண்ணு, அதிமுக கூட்டணி ஒண்ணு, தவெக கூட்டணி ஒண்ணு. கூட்டணிகளையா நாங்க ஒன்று சேர்த்திருக்கோம். அதனால மும்முனை. சீமான் வந்து கூட்டணி இல்ல, அவர் தனிச்சு நிக்கிறேங்கிறாரு. அதனால நாங்க அவரை டிபேட்ல சேர்க்கல அப்படிங்கிறாங்க.
இப்போ டிபேட்டில் சேர்க்கிறது வந்து அந்த எத்தனை கட்சிகள் களத்தில் நிற்கிது அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய கடமை இருக்கு, தார்மீக கடமை இருக்குல்ல.
ம், ம், ம்.
அதை சொல்லாமல் இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்கறது வந்து ஒரு ஒரு
ம். அது த- தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய வன்மத்தை வந்து தீர்த்துக்கிறாங்க.
தீர்த்துக்கிற மாதிரி அர்த்தமாகுது.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்படி விளக்கம் யாருக்கு யார் உங்கள்கிட்ட கேட்டது?
தேவையில்லையா?
இப்போ மூணு முனையா நாலு முனையா?
ம்.
மூணு முனைண்டா இந்த இந்தந்த கட்சி, ரெண்டு முனை இந்தந்த கட்சி, நாலு முனை இந்தந்த கட்சி.
ஆ. ம்.
அதில் சொல்லிட்டு போய் டிபேட் நடந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்ப ஊடகம் உங்க கையில இருக்கிறதுனால நீ உங்க இஷ்டத்துக்கு நீங்க அதை எத்தனை முனைங்கிறத தீர்மானிக்கிறீங்க.
ஆமாம்,
அதே ஊடகம் எங்க கையில இருந்துச்சுன்னா நாங்க நாங்களும் தீர்மானிப்போம்.
கண்டிப்பாக. இப்போதைக்கு வந்து விஜயே ஒன்று போடுறாங்க.
ம்.
அதே மாதிரி விஜயோடைய திரைப்படத்தை சன் நியூஸில் அதிகமாக போடுறாங்க.
அப்படியா?
ஆமாம், அப்போ அந்த மாதிரி அவரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க,
ஆ. அதாவது அந்த இப்பவே குடும்பங்களுக்குள்ள போய் விஜய் முகத்தை வந்து அடிக்கடி காமிச்சு திணிக்கிறாங்க.
காட்டுறாங்க, காமிக்கிற அளவுக்கு நிகழ்ச்சியில் இது சினிமாக்கள் போடுறாங்க.
ம், ம். ம்.
அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், திமுகவுக்கு மறைமுகமாக இது அதாவது வாடகை வாயாக செயல்படுற சில ஊடகவியலாளர்கள் விஜயை முன்னிறுத்துறாங்க.
ம். ம், ம், ம்.
சீமானை வந்து பேசாமல்.
ம், ம்.
இப்போ உதாரணத்துக்கு சில நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர் நம்ம பத்திரிகையாளர் மணிருக்கார்ல, அவர் எப்பவும் விஜயத்தை முன்னிறுத்துவார்.
ஆமா. ஆ, ஆ.
அவர் எந்த அடிப்படையில் முன்னிறுத்துறான்னு எனக்கு இது இல்லை இல்லை.
சமயத்துல அண்ணனையும் அவர் பாராட்டி பேசுவாரு.
இப்போ அதாவது நிர்பந்தமான சூழ்நிலையில பாட்டு பேசுவார்.
ஆ, ஆ, ஆ.
அதாவது பொதுவாக பேசும்போது ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, விஜய் கூட்டி மிகப்பெரிய கூட்டம், காசு பணம் கொடுக்காம கூட்டிட்டு வந்த கூட்டம் அப்படின்னு மேற்கோள் காட்டுறாரு.
ம். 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 ம்.
அப்போ என்ன சொன்னா, இது வரைக்கும் பேர் வாங்கினது காசு பணம் கொடுக்காம சீமான் தான் பேர் வாங்கினது.
சீமான் பேர் வாங்கினாரு. ஆமா.
அப்போ அதை அதை வந்து சார்ட் இது பண்ணணும், வெளியாக்கணும், வாஷ் அவுட் பண்ணிட்டு இதை கொண்டு திணிக்கணும் அப்படின்னு ஒரு பேசுறாரு பேசுறாரு.
ஆ, அதை வாஷ் அவுட் பண்ணிட்டு கொண்டு வரணும்னு அந்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் பேசுறாங்க. ம், ம்.
அதே மாதிரி பாருங்க, இந்த பிரியன் அப்படிங்கிறவர் பெருமா திமுக சார் தான் பேசுவார்.
ம், ம்.
அதே மாதிரி ஒரு நம்ம இவர் இன்னொரு இல்லை ரங்கராஜ பாண்டே இல்லை, என்டிகே இவர்னு சொல்லி ஒரு இன்னொரு இன்னொரு ஊடக இருக்காரு.
ரங்கராஜ் பாண்டே சொல்றீங்களா? பாண்டையெல்லாம் அப்படி பேசுன மாதிரி தெரியல. ம், ம்.
உங்க பேர் மறந்துருச்சு. அவங்க நாலஞ்சு பேர் வந்து இந்த மாதிரியே இது பண்றாங்க.
சரி, பிரச்சனை இல்லை, சேர்த்து சொல்லுங்க. ஆ.
இவங்க ஏற்கனவே வந்து எல்லா நிகழ்ச்சியிலுமே வந்து திமுகவுக்கு சாதகமாக, அதாவது ரொம்ப மெல்லிய முறையில் அதை தெரிய கொண்டு வருவாங்க.
ம். ம். கொண்டு போறாங்க. இப்ப நீங்க சொல்றதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ம்.
ஆமாம். அப்ப கேளுங்க, இந்த நேரு ஒன்னா எப்படி வந்து திமுகவுடைய ஒரு பினாமி அப்படின்னு சொன்னால் நீங்கள் பாருங்க, மாற்று கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் விஜய் என்ன செஞ்சிருக்கணும்?
ம்.
கொள்கை மாற்றுக் கொள்கையை ஆனால் சீமா மாதிரி சொல்லியிருக்கணும், ஏதாவது செயல்படுத்திருக்கணும்.
ஆமா. இன்னென்ன பிரச்சனைகளுக்கு இன்னென்ன தீர்வுகளை நான் என்னால கொடுக்க முடியும்னு சொல்றவர் தானே ஒரு அரசியல் கொள்கையா இருக்க முடியும்.
தலைவர் அது களத்தில் வந்து இருக்கணும்.
ம், ம், ம்.
ரெண்டுமே இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்றாரு? தொட்டுக்கறியா தமிழ் தேசியம் தொட்டு வைக்கிறாரு, திராவிடத்தையும் தொட்டு வைக்கிறாரு.
ம். தொட்டு வைக்கிறாரு.
இது யார் கொடுத்த ஐடியா? ஒன்றும் தமிழ் தேசத்தில் நிற்கணும், இல்லை திராவிடத்தில் நிற்கணும்.
ஆ.
தமிழ் தேசியமும் பேசுறாரு, திராவிடம்.
நிக்கணும்.
ஏன் அப்படின்னு சொன்னால் தமிழ் தேசியம் சொன்னால் அந்த சீமா ஓட்டையும் பிரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அதை கொண்டுட்டு வந்தது.
இங்கிட்டு உள்ள வாக்குகளையும் வாங்கணும். ம். ஆ, ஆ. ம். தமிழ் தேசியவாதிகள் என்ன அவ்வளவு முட்டாள்களானே?
இல்லை, அவங்க நினைப்பு அப்படி. ஏன்னா தமிழ் தேசியவாதிகள் வந்து கருத்தியலாமல் கொள்கையில்லாமல், ஆமாம், அந்த மாதிரி.
ம். ஒரு சினிமா கவர்ச்சியில வந்துருவாருன்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ம்.
அதுக்கு தான் அவர் என்ன சொன்ன சொன்னால், நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதா தமிழ் தேசியம் சேர்த்துக்கிறேன்னு எவனோ ஒரு ஐடியா கொடுத்துப்பான் போலுது, சரியா?
ம். ம், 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 ம்.
இல்லை, அதோடைய புரிதல் இல்லாமல் அவர் சேர்த்துருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அவர் புரிதல் இருந்தால் தமிழ் தேசியத்தை பற்றி பேசி பேசியிருப்பாரு.
பேசியிருக்கு. ம், ம்.
இல்லை திராவிட அரசியலை அவர் ஆழ்ந்து பேசியிருக்கணும், ரெண்டையும் பேசியிருக்கணும்.
ம், ம்.
தமிழ்நாட்டுக்கு திரா தமிழ் தேசியம் என்ன எதுக்கு தேவைப்படுது
இல்ல, அவரு செஞ்ச அந்த உறுப்பினர் அட்டையில பார்த்தா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அது யார் முதல்ல எடுத்தது? அந்த வசனத்தை நம்ம தான், நாம் தமிழர் கட்சியில தான் அதை பொறிச்சிருக்காங்க.
நம்ம
இதை அவரும் இருக்கிறாரு. அதே மாதிரி சிவப்பு மஞ்சள் எத்தனையோ வண்ணங்கள் இருக்குது, அதை பயன்படுத்தியிருக்கலாம். அதெல்லாம் விட்டு போட்டு சிவப்பு மஞ்சள் நாம் தமிழர் கட்சி பயன்படுத்துற அதே கொடியவே தூக்கி அவரும் வச்சுக்கிட்டு கடைசியில வந்து தமிழ் தேசியத்தை வந்து குறுக்கிட்டு அதை கெடுக்கிறதுக்கு வந்த மாதிரியே தோணுது நமக்கு.
இதில் சொல்லி. ஆமாம், இப்போ வந்து இப்போ திமுக வந்து ஒரே நேரு ஓட்டை அது கொண்டுட்டு வந்து பார்த்து புரிஞ்சுக்கிடுச்சா, அதில் விளம்பரம், அதோடைய இது திராவிடங்கிற நேர்கோடு எல்லாம் வந்துருச்சு.
ம். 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 வந்துருச்சு.
இப்போ ஆளுங்கட்சியில் பெரும்பாலுமே வந்து ஒரு எதிர்ப்பு ஒரு சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும்.
ம், ம்.
அடுத்த தேர்தல் வரும்போது அது எதிர்ப்பு சூழ்நிலை இருக்கும்.
ம்.
அப்போ அந்த எதிர்ப்பு சூழ்நிலையில வந்து என்ன செய்யணும்னா ஓட்டை பிரிக்கணும், ஓட்டை டைவர்ட் பண்ணணும், அதை மாற்ற மடம் மாற்றணும்.
ம். ம்.
அதாவது ஏ ஏடிஎம்கே பொறுத்த ஏடிஎம்கே திமுக மூணு சதவீத வாக்கு வித்தியாசம் தான் இருக்குது.
ம்.
இப்போ புது வாக்காளர்கள் வந்து பெரும்பாலும் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாம் தமிழர் கட்சி, அண்ணாமலை, பிஜேபி வந்து டிவி
ம். ம். நல்ல வேளை அண்ணாமலையில மாத்திட்டாங்க. இல்லைன்னா அண்ணாமலையை வச்சிருந்தா அவர் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்னு வச்சிருந்தா என்ன ஆகுறது தமிழ்நாடு?
விஜய் வரும்போது அவரோட தப்பு இல்லை வர்றது.
ம்.
அப்போ அந்த ஓட்டு சதவீதம் வந்து இதுக்கு போயிடக்கூடாது, யாருக்கு? ஏடிஎம்கே போயிடக்கூடாது.
ம்.
ஏடிஎம்கே போயிட்டுனா அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு அதிகமாயிடும்.
ம், ம்.
அப்போ அந்த வாக்கு வங்கியை வந்து பிரித்து நம்ம வந்து இந்த பக்கம் திருப்பி போடணும், விஜய் பக்கம் திருப்பி போடணும் அப்படிங்கிற ஒரு
திருப்பி விடணும் அப்படிங்கிற, அதாவது திமுக அதிமுகவுடைய அதிருப்தி ஓட்டு என்னைக்குமே இருக்குது. அதை வந்து விஜய் சீமான் பக்கம் போயிடாம விஜயின் பக்கம் திருப்பி விடணும். போன தடவை டிடிவி தினகரன் பக்கமும் கமலஹாசன் பக்கமும் திருப்பி விட்டாங்க.
ஆமாம் திருப்பி விட்டது மாதிரி திரு திருப்பி விட்டோம்னு சொன்னால் நம்ம வெற்றி வாய்ப்பு பழைய வரைய வந்துடும் அப்படிங்கிற இவங்களுடைய கணிப்பு.
இந்த தடவை விஜயின் பக்கம் திருப்பி விடுறாங்க. ம். ம். கணிப்பு இருக்குது.
ஆனால் அது வெற்றி வாய்ப்பு யாருக்குமே ஆட்சி டஃப், ஆட்சி யாருமே அமைக்க முடியாது.
அது இந்த தேர்தலில் கொஞ்சம் டஃப்பு.
என்னுடைய கணிப்பு கணிப்பு ஆட்சி அமைக்க முடியாது.
ஆ, ஆ. ஆ, நம்ம ஏற்கனவே அதை பேசியிருக்கோம்.
ஆமாம், இப்போ வந்து ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு இப்போ விஜய் விஜய்க்கு யாரை தெரியும்?
ஆமா, தொங்கு மன்றமாக தான் அது அமையும். ம். எந்த அடிப்படையில் மக்களுக்கு விஜய் தெரியும், விஜய்க்கு மக்களை தெரியுமாங்கிறது தான் பிரச்சனை.
மக்களுக்கு விஜய்க்கு யாரை தெரியும்? எப்படி தெரியும்? பிரச்சனை ஒன்று, மக்களுக்கு எல்லா மக்களும் தெரியாது.
ஆமா, எல்லா மக்களுக்கும் தெரியாது. ஆமா.
நீங்கள் எவ்வளோ தப்பு கணக்கு ரொம்ப பேர் போட்டுருக்காங்க. இப்போ நான் சொன்ன கணக்கு யாருமே சொல்லிக்க மாட்டாங்க.
ம், ம். ம்.
நாற்பது வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு தான் வந்து விஜய் தெரியும்.
ம், ம், ம்.
நாற்பது வயசு மேல உள்ளவர்களுக்கு வந்து விஜய் ஒரு சாதாரண நடிகை, இது நாடக நடிகர் சொல்லி மாதிரி தெரியும்.
ம். ஒரு நடிகர். ஆமா, ஆமா, ஆமா.
ஏன் அப்படின்னா அவங்க வந்த காலகட்டங்கள் ஐம்பது வயசுக்கு மேல உள்ள காலகட்டங்கள் வந்து ரஜினி கமல்ஹாசனை பார்த்து அரசு சினிமா பார்த்து கண்டு வந்தாங்க, பார்த்து வந்திருக்காங்க.
ஆமா. அவங்க வயசுல அவங்கள தான் பார்த்திருப்பாங்க. ம்.
ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்க எம்ஜிஆர் சிவாஜி அப்படின்னு பார்த்து வந்தவங்க.
ம், ம், ம்.
இப்போ அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்க வேற நடிகரை பார்த்து வந்தவங்க.
ம், ம்.
இப்படித்தான் வந்து சினிமா துறையை அந்த மக்கள் பார்த்து ஒரு கலாச்சாரத்தை வளர்த்துட்டு வந்தவங்க.
ம், ம்.
சரியா? அப்போ அந்த நாற்பது சதவீதம் உள்ள வயசுக்கு கீழே உள்ளவங்க மட்டும்தான் அந்த வாக்கு விஜய் நோக்கி வரும்.
கீழ உள்ளவங்க. ம்.
அப்போ அந்த நாற்பது வயசுக்கு உள்ளவங்களுக்கு எப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் விஜய் ஒரு டாப் ஸ்டாரா ஒரு காணப்படுறாரு இந்த ஏழு வருஷமா.
ம், ம். ம்.
அப்போ அந்த ஏழு வருஷத்துல இந்த குறிப்பிட்ட அஞ்சு வருஷத்துல அவர் வந்து ஒரு மோகம் உள்ள நடிகர், அதாவது மக்கள் இளைஞர்கள் வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடிகராக வரல.
ஒரு பாப்புலரான நடிகரா வர்றாரு. ம், ம். ஆமா, ஆமா.
அந்த அந்த இளைஞர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இளைஞர் சதவீத வாக்கு சதவீதம் எப்படின்னா ஒரு ஏழு எட்டு சதவீதம் அப்படி தான் இருக்கும்.
ம்.
பொது வாக்கு சேர்த்தா பத்துக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம். ம். நெறைய ரசிகர்களுக்கு வாக்கு இன்னும் பூர்த்தி ஆகலண்ணே. பதினெட்டு வயசே பூர்த்தி ஆகாம இன்னும் ஓட்டர் ஐடியே எடுத்துக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை இந்த இந்த வாக்கு வந்து கமல்ஹாசன் இவர் விஜயை எப்படி மடத்தனமாக முன்னிறுத்துறாங்க, அதை நான் வந்து அது தவறு, அதுக்கு என்ன நான் ஒரு தரவை சொல்கிறேன்.
ம். ம், ம், ம்.
சரியா?
ம்.
இப்போ நான் ஏன் சொல்கிற தரவு ஏற்கனவே வந்து அவங்க அவங்க சொன்ன தரவுகள் வந்து எப்படி பொய்யா கட்டமைக்கப்படுது, நான் சொன்ன தரவு சரியான பாதையில் சொல்கிறேன்னா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்.
ம். ம், ம், ம்.
அப்போ நாற்பது வயசு கீழே உள்ளவங்க தான் விஜய்க்கு வாக்களிக்க போகிறாங்க.
ம். ம்.
நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க யாருமே வந்து ஒரு நடிகரை வந்து விரும்ப மாட்டாங்க.
வாக்கு செலுத்த மாட்டாங்க.
ஏன்னா எம்ஜிஆர் சிவாஜி இது காலகட்டத்தில் அரசியல் பண்ணிய கள சூழ்நிலை வேறு, ஆனால் இப்போ உள்ள கள சூழ்நிலை வேறு.
ம். ம். ம்.
இப்போ யாருமே வந்து எம்ஜிஆர் சிவாஜிக்கு உள்ள மோகங்கள், கமல்ஹாசன் ரஜினிக்கு உள்ள இந்த மோகங்கள் வந்து இப்போ அதிகமாக கிடையாது.
ம். ம், ம்.
இப்போ குறவு தான்.
ஆமா.
குறவுனா இப்போதைக்கு இளைஞர்கள் தான் வந்து நான் பேசிக்கிறேன்.
ம்.
அந்த இளைஞர்களையே உங்களை அஜித் வாங்குறாரு, புரி புரிகிறாரு, சிவகார்த்திகேயன், சிம்பு, சூர்யா, இப்படி பல நடிகர்கள் வர்றாங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
இப்போ அந்த ரசிகர்கள் வந்து பெரும்பாலும் வந்து விஜய் போட வாய்ப்பு இல்லை,
இப்ப நமக்கு என்ன நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு அரசியலுக்கு வர்றதுக்கான உரிமைகள் இருக்குது. ஆனா இந்த நாட்டை ஆளுவதற்கான தகுதி இருக்குதா அப்படிங்கிறதையும் மக்கள் யோசிக்கணும்.
தகுதி இல்லை. ஆமாம், அதை ஒரு தகுதி இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
ம், ம், ம். ஆ தகுதி இருக்கிற மாரி ஊடகம் அந்த பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க.
இந்த சில ஊடகங்கள் காட்டுற ஊடகம் காட்டுறாங்க, அது சில வரக்கூடிய விமர்சகர்கள் அதை காட்டுறாங்க, அதை பேசுறாங்க.
ம். ம், ம். இல்ல நெறைய ஊடகவியலாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அ விஜய்க்கு வந்து இன்னும் அரசியல் அனுபவம் வேணும்னு தான் சொல்றாங்க எல்லாருமே.
அப்ப அரசியல் அனுபவம்னு சொன்னா அதை பேசக்கூடிய அவர்களை இது வரைக்கும் ஒரு தலைவருங்க வந்த ஸ்தானத்தில் இருந்தவர் என்ன கொள்கை அறிவிச்சாரு, என்ன களத்துல மக்களோட மக்கள் நின்றுருக்காரு அப்படிங்கிற பார்க்கணும்ல, அதை சொல்லணும்ல.
ம். கொஞ்சம் சொல்லணும்ல அது மக்கள்ட்ட.
அப்ப அதை சொல்லவே இல்லை.
ஆ, ம், ம்.
அந்த வரக்கூடிய ரசிகர் கூட்டத்தை வச்சு இதுதான் வந்து விஜய் ஜெயிக்கக்கூடிய இது பண்ணி ஒட்டுமொத்த தமிழமே அவர் கையில் இருக்கிற மாதிரி ஒரு போக்கஸை கொண்டு கொண்டு வருவாங்க.
ஒரு பே ஆ.
அப்ப இது எவ்வளவு ஒரு ஒரு தப்பான செயல் இது.
இல்ல எனக்கு தெரிஞ்சு எல்லா மேடைகள்லயுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அ மக்களுடைய பிரச்சனைகள பத்தி யாரும் அதிகமா பேசுற மாரி தெரியல. அ விஜய் அவர்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய அந்த பேச்சாளர்களோ, அல்லது அந்த மாவட்ட செயலாளர்களோ யாருமே மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அஜித் குமார் இது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க. இதுக்கு என்ன தீர்வு? இப்ப காவல்துறை மேல எப்படி நடவடிக்கை எடுக்கணும்? சும்மா ஒரு கண் துடைப்புக்காக வேண்டி பரந்தூர் விமானத்துல ஒரு தலையீடு, அ வக்ஃபு திருத்த சட்டத்துல ஒரு வழக்கு, இப்படி ஒரு கண் துடைப்புக்கு யாரோ சொல்லி அவர் செஞ்சு வச்சிருக்காரே ஒழிய, உளமாற அவர்களுக்கு மனசுல இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு சொல்ற மாரி, விஜய் அவர்கள் தீர்வு சொல்றதுக்கு அவர்ட்ட நாலேட்ஜ் இல்ல. அத அவர் வளர்த்துக்கிறணும்.
நீங்க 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 வந்து விஜயை கொண்டு போய் அண்ணனை சீமானோட ஒப்பிடுறத எனக்கு உடன்பாடு இல்லை.
அத தான் மக்கள் பார்ப்பாங்க. இல்ல நான் ஒப்பிடல. குறைஞ்சபட்சம் நீங்க அதுக்கான முயற்சிகள செய்யுங்க. மக்கள் பிரச்சனைய மண்டையில ஏத்துங்க முதல்ல.
அந்த அளவுக்கு அவருக்கு வந்து அரசியல் இது இல்லை, ஞானம் இல்லை, அரசியல் ஞானம் இல்லை.
ஆமா, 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 ஆமா. ம்.
மக்களை எப்படி அணுகிறது அப்படிங்கிற ஒரு இது விவரம் தெரியல.
ஆமா.
இப்போ அரசியல் கள சூழ்நிலைகள், அதை நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிறது வெளிப்படையாக பேசுறது இல்லை.
பேசல.
யாரோ எங்கேயோ சொல்லி கொடுக்குறாங்க, அதை அவங்க செயல்படுறாரு.
ம். ஆமா.
அப்படியா
பிஜேபி கொள்கை எதிரி, டிஎம்கே வந்து ஆட்சி எதிரி, இப்படிதான் கொண்டு போறாரே ஒழிய தன்னுடைய பிரச்சாரத்தை மக்களுக்கான பிரச்சனைகளை பத்தி பேசி அவர் கொண்டு போனதா இது வரைக்கும் நானும் பார்க்கல.
கொண்டு போறதுக்கு அவருக்கு என்ன தெரியணும்ல.
தெரியல, முதல்ல தெரியல. அவங்க கூட இருக்கிற ஆலோசகர்களும் அவர் அரசியல் படுத்தணுங்கிறத நினைக்கிறாங்களா, இல்ல அவங்களும் பி டீமா இருந்து செயல்படுறாங்களா?
இல்லை, இவங்க இவங்க இனிமேல் அரசியல் படுத்தி இவங்க வந்து கட்டமைப்பு உண்டாக்கி இவங்க தேர்தல் களத்துக்கு வர்றதுங்கிறது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு டைம் எடுக்கும்.
ம். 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 டைம் இருக்கும், டைம் இருக்கும்.
அதுக்கு முன்னாடி இவங்க முந்திட்டு சொல்றாங்களா ஊடகமும் ஊடகம், நீங்க ஏன் அப்படி முந்திக்கிட்டு சொல்ல வர்றீங்க?
ஆமா, ஆமா. ம்.
அதுதானே இப்போ வந்து ஆதங்கமான விஷயமா இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆனா மத்த ம்.
எங்க அண்ணன் வந்து எங்க சீமானை வந்து ஒரு மக்களுக்கான விஷயம்னா முதல்ல வந்து நிக்கிறாரு.
நிக்கிறாரு.
அதே நீங்க ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க
அந்த பிரச்சனையை பேசுவாரு, அந்த பிரச்சனையில உள்ள தவறை சுட்டி காட்டுவாரு, அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வையும் சொல்லிடுவாரு.
சொல்றாரு. இவ்வளவுக்கு தூரம் சொல்லும்போது அப்போ ஊடகவியலாளர் நீங்க என்ன செய்யணும்?
ம். ம்.
அவர் தான் முன்னிறுத்தணும்.
ம்.
அப்ப இது போன்ற ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு முன்னிறுத்தணும்.
முன்னிறுத்த மாட்டாங்கல்லண்ணே. அவர் ஆட்சி அமைச்சிட்டாருன்னா ஊழல் பண்ண முடியாது, மலைகளை ம- விற்க முடியாது, மண்ணள்ளி விற்க முடியாது, தண்ணி அள்ளி விற்க முடியாது. ஐயோ, அதனால அப்புறம் எப்படி சீமானை வளர விடுவாங்க?
அந்த
கற்ப க- கற்பழி கற்பழிக்கிறவனுக்கு பிரச்சனை, கடத்தல் பண்றவனுக்கு பிரச்சனை. சீமான ஆட்சிக்கு வந்தா இத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்கல்ல, அப்ப எப்படி சீமானை முன்னிறுத்துவாங்க?
அப்ப அதனால நல்லா ஒட்டுமொத்தவர்களும் அவர் சீமானை இருக்கிறாங்க.
அதனாலதான் அண்ணன் சொல்றாரு, கொள்ளையடிக்கிறதெல்லாம் ஓரணி, ஓரணியில் தமிழ்நாடு, கூடி கொள்ளையடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு அணியில வாங்க, நாட்டை பாதுகாக்கிறவங்க எல்லாம் ஒரு அணிக்கு வாங்க அப்படின்னு. ஓரணியில் தமிழ்நாடா, ஓரணியில் தமிழ் தேசியமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்ப அந்த நாற்பது வயசுக்குள்ள இளைஞர்கள் ஓட்டு வந்து ஏ அதாவது ஏடிஎம்கேக்கோ சீமானுக்கோ போயிருக்கிற அடிப்படையில தான் இப்போ வந்து நம்ம விஜயை வந்து உங்க மறைமுகமாக களத்தை இறங்கி விட்டுருக்காங்க.
ம். முன்னிறுத்துறாங்க, முன்னிறுத்துறாங்க.
ஆமா, ஆனா விஜய் பாருங்க குற்றச்சாட்டு ரெண்டு ரெண்டு சொல்லுவார், குடும்ப ஆட்சி ஊழல் செய்யறாங்க, இதுதானே தெரியும் தமிழ்நாட்டுல.
ம். ஆ, அதானே இது ஒண்ணுதான் இருக்குதா?
இது பச்சை புள்ள பொற பிறக்கும் போது கூட பிள்ளைகளை சொல்லிட்டு போயிருங்க, இது வந்து ஊழலாட்சி வந்து குடும்ப ஆட்சி அப்படின்னு.
ஆமா. ஒரு கல்லூரி படிக்கிற மாணவன் கூட அத அந்த ஒரு சொல்லுவான்.
ஏன் கல்லூரி பத்தாவது படிக்கணும்னு சொல்லுவான். ஏன்னா கருணாநிதி கருணாநிதிக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி இப்படி வரும்போது குடும்ப ஆட்சி பத்தாவது படிக்க சின்ன பிள்ளை சொல்லி போயிடும்.
ஆமா, ஆமா. ம். ஆமாங்க. பையன் கூட சொல்லிட்டு போயிருவான்.
நடக்கிற அரசியல் சூழ்நிலையை பார்த்துட்டு இது ஊழலா கட்சி ஆட்சி.
ம். ஒரு ஆழ்ந்த அரசியல் விமர்சனம் வேணும்.
அவர் இவர் சின்ன பிள்ளை, அவர் சின்ன பிள்ளை சொல்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு போறாருன்னா அப்ப நீ நீ எதுக்கு எதை எல்லா பேரும் சொல்றானே.
ம். ம். <laughs> இதான் நம்ம.
அப்ப இது ஒரு கண் துடைப்பு.
ஆமா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த வாசகங்களை ஒரு கண் துடைப்பு, ஒரு ஆழமான அரசியல் கருத்து அவர்கிட்ட இல்லை.
கண்துடைப்பு. அவருடைய சினிமா கவர்ச்சியை வச்சு ஊடகங்கள் அ லாபம் அடைய பாக்குறாங்க.
லாபம் பார்க்கல அவங்க.
ம்.
அவங்க அந்த மாதிரி திமுகவுடைய ஆதிக்கத்துல உள்ள
இல்லண்ணே, விஜய் வந்து திமுகவினுடைய பி டீம்ங்கிறீங்க. அப்ப விஜய் முன்னிலைப்படுத்தினா தானே திமுக இருந்து. ஆ, ம்.
அதுதான் சொல்ல வரேன். அந்த அவங்க ஆதிக்க திமுக கட்சியுடைய ஆதிக்கத்தில் அரசியல் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களை ஊடகங்களை வச்சு தான் விஜயை முன்னிறுத்துறாங்க.
ம். ம், ம், ம்.
விஜய் முழு மறைமுகமாக முன்னிறுத்துறாங்க.
ம்.
என்ன பார்த்தீங்கன்னா சன் நியூஸ்லாம் போடுற அளவுக்கு, சன் நியூஸ்ல டிபேட் போடுற அளவுக்கு சன் நியூஸ் அதை வந்து விஜய் மூணாவது அப்படி மாதிரி கட்டமைக்க பேசுறதுக்கு என்ன அவசியம் இருக்குது?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்டா அப்போ வந்து மக்கள் கவனம் வந்து சீமா மேலேயோ எடப்பாடி மேலே திரும்பக்கூடாது, அது அப்படியே வந்து விஜய் பக்கம் திரும்பணும்.
ம், ம். ம்.
அப்போ எதிர்ப்பு ஓட்டுகள் வரக்கூடிய ஓட்டு புது ஓட்டுகள்லாம் வந்து விஜய் போயிட்டா தானே அந்த கூட்டணியை வச்சு இது பண்ணலாம், ஜெயிச்சிடலாம், பழைய மாதிரி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற கணக்குல தான் கொண்டு வராங்க.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
சரியா? ஆனால் அவங்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு இப்போ கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க போட்ட தப்பு கணக்கு அவங்க தலையில மண்ணள்ளி போட போகுது.
ம், ம்,
விடுதலை சிறுத்தைகள் இளைஞர்கள் நிறைய பேர் வந்து எதுக்கு போயிடுறாங்க, டிபிகேக்கு போறாங்க.
ம் ம்.
அதே மாதிரி திமுகவோட சிறுபான்மை இருக்காங்க.
ம் ம்.
நான் இதை குறிப்பிட்டு சொல்ல நினைக்காதீங்க, ஒரு கண்டிப்பா ஒரு ஒரு தரவுக்கான்னு சொல்ல வரேன்.
ம். ம் ம்.
அந்த கிறிஸ்தவ மக்கள் வந்து அப்படியே வந்து விஜய்க்கு, இளைஞர்கள் ஃபுல்லா விஜய்க்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது.
விஜய் அவர்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு. ம் ம். ம்.
சரியா? ஆனா இவங்க கூட தப்பு கணக்கு, இவங்க கூட தப்பு கணக்கு போட்டு வச்சுக்கிறாங்க.
சரிண்ணே. ஆ ஆ. ஒரு தப்பு கணக்கா போட்டு வச்சிருக்காங்க.
அதாவது ஏற்கனவே வந்து கமல்ஹாசனை ஒரு டீமை வச்சு நம்ம எப்படி களத்தை இறக்கி விட்டு வாக்கு சதவீதம் பிரிச்சு நம்ம வெற்றி வந்தோமோ, அதே மாதிரி விஜய் இந்த களத்தை இறக்கி விட்டு வெற்றி சதவீதத்தை நம்ம எடுத்துக்கிடுவோம்.
அது ம் ம். தமிழை நான் அதே வச்சிடுறேன். விஜய் விஜய் போடும் தப்பு கணக்கு அப்படின்னு.
சரியா?
ம்.
அப்படி விஜய் போட்ட தப்பு கணக்கு இல்லை, இது திமுக போட்ட தப்பு கணக்கு.
ஆ ஆ, திமுக போடும் தப்பு.
திமுக போட்ட தப்பு கணக்கு போட்டு விஜய் கொண்டு வந்துருக்குது.
விஜய் கொண்டு வந்து முன்னிலைப்படுத்துறாங்க.
சரியா?
ம்
இப்போ அந்த வாக்கு சதவீதம் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன மாறுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்கன்னா ஏடிஎம்கேக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாயிரும்,
ம் ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
வெற்றி வாய்ப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் சீமானுக்கு இதில் வாக்கு சதவீதம் எப்போ இரு மடங்குக்கு மேலே கூட வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்.
ஏன்னா இப்போ இளைஞர்கள் வந்து என்ன உற்று நோக்கிறான், எப்படி இப்போ அரசியல் சூழ்நிலை பார்க்குறாங்க, விஜய் ஏன் வராரு, என்ன பேசுறாரு அப்படின்னு பார்க்கும்போது எந்த கருத்துமா அவருக்கு முன்வைக்க முடியல.
ம்
அரசியல் கருத்துக்களா எதுவுமே இல்லை.
ம். ம்.
திமுகவை முழு முழு வீச்சு எதிர்த்து களத்துக்கு வரல, பிஜேபி எதிர்த்து முழு வீச்சு கருத்து களத்துக்கு வரல.
வரல.
சும்மா ஒரு ஏசி ரூம்ல இருந்துக்கிட்டு இந்த ஊழ ஒழிப்போம், குடும்ப ஆட்சி ஒழிப்போம், பிஜேபி மத அரசியல் பண்ணது இப்படின்னு பேசிக்கிறாரு.
ம்.
அப்படி வாட்ஸ்அப்பில் உரையாடல் நடத்துற மாதிரி
அதாவது அதாவது சோசியல் மீடியாவை ஒரு ஆயுதமா பயன்படுத்தலாம். ஆனா சோசியல் மீடியாவையே வச்சு கட்சி நடத்திடலாம்னு நினைச்சா அது பெரிய மிகப்பெரிய தப்பு கணக்கு தானே.
கட்சி நடத்துற நடத்துற இவங்க திமுக சொல்லித்தான் நடத்துறாங்க.
அதான் அதான் அதான்.
விஜய்க்கு வந்து யாரும் வரமாட்டாங்க. ஏன் தெரியுமா?
ஆமா.
அதிகாரம் இல்லாத யாரு விஜய்.
ம் ம்.
அப்ப அதிகார வர்க்கத்தை தான் பயப்படுவாங்க. அதிகார வர்க்கம் திமுக, பண வர்க்கம் திமுக. அப்ப அவங்க இருக்கும்போது இது எப்படி இதை தமிழ்நாட்டை இது அரசியல் காலத்தை ஒரு செட் அமைக்கணும் அமைக்கணும் அப்படிங்கிறத கொண்டு போக அவங்க திட்டம் போடுறாங்க.
ம்.
அந்த திட்டம் தான் விஜய் கொண்டு வந்து இழுத்து வச்சு ஓட்டை பிரிச்சுன்னு சொன்னா நமக்கு தானா வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவங்க திட்டம் போடுறாங்க.
வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தப்பு கணக்கு போடுறாங்க. ம்.
ஆனா
ஓகே, நான் தொடர்ந்து பேசுவோம். அஹ் போர்வாள் நண்பர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
யாருக்கு உங்க ஓட்டு?
விவசாய சின்னத்துக்கு.
ஏன்?
ஏன்னா நான் சோறு திங்கிறேன்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.